தலைமையிலே தீர்ப்பு வழங்கினார்கள். இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டிலே உள்ளிடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. அப்படி உறுதி செய்யப்படுகிற போது அப்படி உள் உறுதி செய்யப்படுகிற போது அதை பலர் வரவேற்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உடனடியாக தன்னுடைய எக்ஸ் தளத்திலே ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இதை நான் மனதார வரவேற்கிறேன், மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்கிற அந்த கருத்தை, அந்த தீர்ப்பை வரவேற்கிறேன் என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதிவு செய்கிறார். அதே தேதியிலே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கி இருக்கிறது என்ற இந்த கருத்தை, இந்த தீர்ப்பை ஏற்க முடியாது, இது அம்பேத்கருக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று ஒரு பதிவை செய்கிறார். அந்த நீதிபதிகள் கிரிமிலேயர் என்கிற ஒரு கருத்தை வைத்தார்கள். தீர்ப்புக்கே பொருந்தாத ஒரு கருத்து, போகிற போக்கிலே ஒரு கருத்து, அதை ஒரு துருப்பு சீட்டாக எடுத்துக்கொண்டு அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இரவு பகலும் இந்த இடஒதுக்கீடை எப்படியும் ஒழித்து கட்ட வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டு வேலை செய்தார். டெல்லியில இருந்து கொண்டு டெல்லியில இருந்து கொண்டு இந்த இடஒதுக்கீடை முற்றிலும் நீர்த்து போக செய்ய வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த தலைவர்களை சந்திக்கிறார். சிராக் பாஸ்வானை சந்திக்கிறார், அத்வானாவை சந்திக்கிறார். இன்னும் இவர்களாம் யார்? மீண்டும் இந்த நாட்டிலே பிஜேபி சனாதன கும்பல், சங்வரி பரிவார கும்பல் மீண்டும் இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு துணையாக இருந்தவர் சிராக் பாஸ்வான். பிஜேபி மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு காங்கிரசோடு கூட்டு சேரவிட்டாலும் மீண்டும் பிஜேபி ஆட்சி வருவதற்கு மறைமுகமாக ஆதரித்தவர் மாயாவதி. இப்படி இவர்களெல்லாம் சந்தித்து ஒரு அணியை திரட்டுகிறார்கள். ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட சங் பரிவார கும்பல் இந்த இடஒதுக்கீடு தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று மனு கொடுக்கிறார்கள். யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று அறிவிப்பு செய்துவிட்டது. ஆனாலும் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். எனக்கு முன்னர் பேசிய தோழர் முகிலரசன் சொன்னார்களே, எப்படி எரவாடா சிறையிலே மகாத்மா காந்தி இரட்டை வாக்குரிமையை குழி தோண்டி புதைக்க வேண்டும். பட்டியல் சமூகத்திற்கு வழங்கப்படுகிற அந்த இரட்டை வாக்குரிமை, புரட்சியாளர் அம்பேத்கர் முன்வைத்த அந்த இரட்டை வாக்குரிமையை கருவறுக்க வேண்டும் என்று சாகு வரை மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்தாரோ, அப்படி தலைநகர் சென்னையிலே இந்த இடஒதுக்கீடை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திலே அண்ணன் திருமாவளவன் சொன்னார், கிரிமிலேயரை மட்டும் கண்டித்தார்கள். அந்த அந்த ஆர்ப்பாட்டத்திலே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இடஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கவில்லை, தமிழ்நாட்டில் கொடுக்கிற இடஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கவில்லை, கிரிமிலேயரை எதிர்க்கிறேன் என்று சொன்னார்கள். தெளிவாக சொன்னார்கள். நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆனால் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இந்த தீர்ப்பையை முற்றிலும் அழித்தொழிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் அங்க இருக்கக்கூடிய ரவிக்குமார் சொல்லுகிறார், இந்தியாவிலே சிராக் பாஸ்வான் அச்சப்படுகிறார், அத்வாலே அச்சப்படுகிறார், மாயாவதி அச்சப்படுகிறார், இது தலித் ஒற்றுமையை சிதைக்கிற ஒரு தீர்ப்பு, தலித் சமூகத்தை கூறு போடுகிற தீர்ப்பு என்று சொன்னார்கள். எந்த இடத்திலே இந்த தீர்ப்பு கூறுபட்டிருக்கிறது, எந்த இடத்திலே பட்டியல் சமூக ஒற்றுமையை சிதைத்திருக்கிறது என்பதற்கு அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இதுவரை எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாடு என்கிற அந்த தீர்ப்பிலே தமிழ்நாடு என்கிற வார்த்தையை நான் எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை. அந்த தீர்ப்பிலே அருந்ததியர் உள்-இடஒதுக்கீட்டை நான் எந்த இடத்திலும் எதிர்ப்பதாக பதிவு செய்யவில்லை என்று அண்ணன் திருமாவளவன் சொல்லுகிறார். ஆனால் ரவிக்குமார் அவர்கள் இந்த தீர்ப்பையிலே முற்றிலும் ஒழித்து வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து இவர்கள் இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் சீராய்வு மனு போட்டார்கள் உச்ச நீதிமன்றத்தில். அந்த சீராய்வு மனுவு இன்றைக்கு முற்றிலும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, முற்றிலும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த தீர்ப்பு, இந்த உள் இடஒதுக்கீடு நிலைப்பாட்டிலே பல்வேறு இயக்கங்கள் தொடர்ந்து இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்ய செய்ய முன்வைத்தாலும் தமிழ் புலிகள் கட்சி மிக எச்சரிக்கையோடு இந்த பிரச்சனையை கையாண்டது. இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனையால் பட்டியல் சமூக ஒற்றுமை சிதைத்து விடக்கூடாது. நாம் நினைத்தால் ஒரு உடனடியாக நாமும் ஒரு எதிர்வினையாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி விடலாம், நாமும் ஆங்காங்கே போராட்டங்கள் நடத்தி விடலாம். அப்படி நடத்தினால் பட்டியல் சமூகத்தினுடைய ஒற்றுமை மீண்டும் மீண்டும் சிதைக்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் புலிகளின் வீர வணக்கம்,
தமிழ் புலிகளின் வீர வணக்கம்.
கூர்தீட்டப்படும். இதைத்தான் சங் பரிவாருக்கும் போலும் ஆர் எஸ் எஸ் போலும் பிஜேபிக்கும் போலும் எதிர்பார்க்கிறது என்று எங்கள் தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையிலே எச்சரிக்கையாக கையாண்டார்கள். ஒருபுறம் எங்கள் தலைவர் அண்ணன் திருமாவளவனோடு கைகோர்க்கிறார், இவர் சொந்த சமூகத்திற்கே துரோகம் செய்கிறார் என்று எங்கள் மீது பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்தார்கள். எத்தனை அவதூறுகளை பதிவு செய்தாலும் இந்த கடைசி சொட்டு, எங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை இந்த இடஒதுக்கீட்டை உயிரை கொடுத்தாவது பாதுகாப்போம் தமிழ் புலிகள் என்று நாங்கள் இந்த இடஒதுக்கீட்டுக்காக அறவழிகளை இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் எச்சரிக்கையோடு இந்த நிலை இந்த இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை கையாண்டாம் தோழர்களே. நாங்களும் ஒரு போராட்டம் நடத்தி இருக்கலாம், நாங்களும் நிறைய பேசி இருக்கலாம். ஆனால் வேறு எந்த புள்ளியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுகிற தமிழ் புலிகளும் வேறு எந்த புள்ளியிலும் இணைய முடியாமல் போய்விடும். ஆகவே இந்த நிலைப்பாட்டில் நாம் இணையவிட்டாலும் வேறு ஒரு களத்திலே நாம் இணைந்து செய்ய வேண்டிய, போராட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதனால் எச்சரிக்கையோடு இந்த பிரச்சனையை கையாண்டோம் தோழர்களே.
எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே புரட்சியாளர் அம்பேத்கரை சொல்லி, தந்தை பெரியாரை சொல்லி ஒவ்வொரு சேரி இளைஞர்களையும் சிறுத்தைகளாய் திரட்டியதோ, அப்படித்தான் தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு சேரிகளையும் திரட்டி இளைஞர்களை திரட்டி, தமிழ் புலிகள் இளைஞர்களை திரட்டி மேதகு புரட்சியாளர் அம்பேத்கரை சொல்லி, பெரியாரை சொல்லி, பிரபாகரனை சொல்லி புலிகளாய் திரட்டி இருக்கிறோம். நாங்கள் சாதியவாதிகளாக திரட்டவில்லை, சாதியை சொல்லி இளைஞர்களை திரட்டவில்லை, சாதி சங்கம் நடத்தவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய களத்திலும் தமிழ் புலிகள் மிக தெளிவாக இந்த மண்ணிலே களமாடிக் கொண்டிருக்கிறோம், எச்சரிக்கையோடு களமாடிக் கொண்டிருக்கிறோம். தோழர்களே, ஏதோ எங்களுக்கு அரசியல் தெரியாததை போல தமிழ்நாடு என்கிற வார்த்தையை நாங்கள் பதிவு செய்யவில்லை. ரிவ்யூ பெட்டிஷன் வேறு, அப்பீல் என்பது வேறு என்று எங்களுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லி எங்களை நீங்கள் சமாதானப்படுத்தினாலும் அந்த சமாதானத்தை அது உங்களுக்காக நீங்கள் சொல்லிக் கொண்டது போல்தான் தோழர்களே. மிக எச்சரிக்கையோடு சொல்லுகிறோம் தோழர்களே, அண்ணன் திருமாவளவன் அவர்களை நாங்கள் எங்கள் தலைவர் எந்த அளவிற்கு நேசிக்கிறார் என்று இந்த இடத்துல ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. ஏன் என்று சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தலைநகர் சென்னையிலே அண்ணா அறிவாலயத்திலே எங்கள் தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு திருமணம் நடைபெற்றது. நீங்கள் அனைவரும் கவனிக்க வேண்டும். இந்த இந்த கூட்டத்தில் கூடிய ஜனநாயக சக்தியை கவனிக்க வேண்டும். அந்த திருமணத்திலே தமிழ்நாட்டிலே பல தலைவர்கள் ஜனநாயக சக்திகள் தலைவரின் திருமணத்துக்கு வருகை தந்தார்கள். ஆசிரியர் பெருந்தகை திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் வந்தார்கள். மறுமலர்ச்சி திராவிடர் மதிமுகவை சார்ந்த ஐயா மக்கள் தலைவர் புரட்சி புயல் வைகோ அவர்கள் அங்கே வந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இப்போதைய துணை முதல்வர் பெருமதியாளி ஸ்டாலின் தான் அந்த திருமணத்தை தலைவராகி நடத்தி விட்டார்கள். ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சரியாக ஆறு மணிக்கு எல்லா தலைவரும் வந்து விட்டார்கள். முதுபெரும் தலைவர் ஆசிரியர் பெருந்தகை வந்து விட்டார். முதுபெரும் தலைவர் ஐயா மக்கள் தலைவர் வைகோ வந்து விட்டார். இப்படி நல்ல கண்ணையா வந்து விட்டார். இன்னும் தலைவர்களாக வந்து விட்டார்கள். இன்னொரு புறம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையோடு தலைவர்களாக வந்து விட்டார். நாம் இளைஞர், நாம் போகவில்லை என்று சொன்னால், முன்கூட்டிய முந்தைய நேரத்துக்கு போகவில்லை என்று சொன்னால் சரியாக இருக்காது என்று சொல்லி அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் சரியான நேரத்துக்கு வந்தார்கள். நேரம் ஆகிக் கொண்டிருக்கிறது. எங்கள் தலைவர் திருமணத்தை நடத்தாமல் அமைதியாக இருக்கிறார், மாலையை மாற்ற மாட்டேங்கிறார்.
ஏறத்தாழ நேரம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. நான் தலைவரிடத்தில் கேட்கிறேன், ஏன் எல்லா தலைவர்களும் வந்து விட்டார்களே என்று சொன்னேன். எண்ணி பாருங்கள், வேறு யாராவது இருந்தால் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினே வந்துட்டார், வீரமணியே வந்துட்டார், மக்கள் தலைவர் வைகோ வந்துட்டார். இப்படி பதறி போய் பதட்டமடைந்து அவசர அவசரமாக இருப்பார்கள், செயல்படுவார்கள். ஆனால் எங்கள் தலைவர் புலிகளின் தளபதி nagai_thiruvalluvan முகத்திலே எந்த பதட்டமும் இல்லை. அந்த நேரத்திலே அமைதியாக இருந்தார். ஏன் இப்படி இருக்கிறது நான் கேட்டேன். அமைதியாக இருங்கள், அண்ணன் வரட்டும் என்று சொன்னார். எந்த அண்ணன் என்று சொன்னால் எங்கள் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வர வேண்டும் என்று சொன்னார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கழித்துதான் அந்த மேடைக்கு வந்தார். அப்போதுதான் எங்கள் தலைவர் திருமணத்தையே மாலை மாற்றி நடத்தினார். இதை ஏன் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே ஒடுக்கப்பட்ட இளைஞர்களை திரட்டுவதற்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து திருமணமே செய்யாமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருக்கு செய்கிற அந்த அண்ணனுக்கு செய்கிற மரியாதையை நாம் சரியாக செய்ய வேண்டும் என்று எங்கள் தலைவர் அண்ணனை நேசித்து அவர் வரும் வரை காத்திருந்தார். ஆனால் அதே கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் ஏறத்தாழ அவரை நான் பார்க்கிறேன், முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவர் எங்களுக்கு தெரியும், தொடர்ந்து சாதிய மனநிலையோடு இருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கரை பெயரை சொல்வதற்கு கூட அண்ணன் ரவிக்குமாருக்கு துளி அளவும் தகுதி இல்லை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. துளி அளவும் தகுதி இல்லை, என்ன வேணாலும் படிக்கலாம். அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டுல எவ்வளவு ஆபத்தான கருத்தை பேசுறாரு பாருங்க தோழர் பிரவீன் தோழர், எவ்வளவு ஆபத்தான கருத்தை பேசுறாரு பாருங்க. மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துறீங்க, அதுல அருந்ததிய சமூகத்துல ஏழு சாதி இருக்கு, அதுல ஏதாவது ஒரு சாதி மூணை அபகரிச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு பெரிய சாதியவாதம்! இந்த மூணு சதவீதத்தை மேல அவருக்கு என்ன அக்கறை? தொடர்ந்து ஏதோ வட இந்தியாவை எரிகிறது, பிரகாஷ் அம்பேத்கரே அம்பேத்கரின் பேரனே அச்சப்படுறாரு. அப்ப நாங்க யாரு? எங்க சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரகாஷ் அம்பேத்கர், அம்பேத்கரின் பேர் என்று சொன்னால் சமூக நீதியை உயிரை கொடுத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தலைவர் nagai_thiruvalluvan யார்? ரவிக்குமார் பதில் சொல்ல முடியுமா? ரவிக்குமார் அவர்களே, அண்ணன் திருமாவளவனிடத்திலே எங்களை பற்றி கேட்டு பாருங்கள். மதுரை மண்ணை சார்ந்தவர்கள் அன்னை அண்ணன் திருமாவளவன் அவர்களை உயிராக நேசிக்கக்கூடிய இளைஞர்கள். ஏன் என்று சொன்னால் எங்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை திருமாவளவனைத்தான் நாங்கள் அதிகமாக படித்திருக்கிறோம் தோழர்களே.
எங்களை ஏமாற்ற முடியாது. சும்மா அந்த ரிவ்யூ பெட்டிஷன் வேற, சீராய்வு வேற, அப்படி எங்களை ஏமாற்ற முடியாது. நாங்க பழைய அருந்ததியர் சங்க தலைவர்கள் அல்ல, பழைய தலைவர்கள் அல்ல, மனு கொடுக்கிற கூட்டம் அல்ல, இலவச வீட்டுமனை பட்டா வாங்குகிற கூட்டம் அல்ல, இன்னும் இலவசங்களை வாங்கி கொடுக்கிற கூட்டம் அல்ல. நாங்கள் ஒருபோதும் இலவசங்களை என் மக்களுக்கு வாங்கி தர மாட்டோம். இந்த மக்களை புலிகளாக திரட்டுவோம், சுயமரியாதை உள்ள மனிதனாக திரட்டுவோம், ஒவ்வொரு சேரியையும் தலைநிமிர வைப்போம். இதைத்தான் எங்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களும் எங்கள் அண்ணன் nagai_thiruvalluvan அவர்களும் எங்களை இப்படித்தான் வளர்த்தார்கள். அதை நோக்கித்தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆகவே இனி வருங்காலங்களிலும் ஒடுக்கப்பட்ட இந்த உள்ளிட ஒதுக்கீடை எப்படி பாதுகாப்பது எங்கள் கடமையோ, பட்டியல் சமூகத்தினுடைய ஒற்றுமையையும் பாதுகாப்பது எங்கள் கடமை என்று சொல்லி புலிகளின் காடுகளாய் சேரிகள் மாறும் அன்று பூர்வீக குடிகளின் புலம்பல் தீரும் தீரும் என்று சொல்லி என் அன்பார்ந்த தாய்மார்களே, என் அன்பார்ந்த இளைஞர்களே, இந்த நாட்டிலே திரட்டப்பட்ட சாதிகளுக்குத்தான், திரட்டப்பட்ட சமூகங்களுக்குத்தான் எல்லா உரிமைகளும் கிடைக்கிறது. உன்னுடைய உரிமை சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே பேசப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தலைவன் புலிகளின் தளபதி nagai_thiruvalluvan அவர்கள் நாளை இந்த நாட்டை ஆள வேண்டும். அதற்கு நீ திரட்டப்பட்ட சமூகமாக மாற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.